வணக்கம். இது கோயம்புத்தூர் Kubera Jothida Nilayam. நான் உங்கள் குபேர ஜோதிடர் டாக்டர் ஸ்ரீ ருத்ரமணிகண்டன். விதி பலன் அறிவோம், வெற்றிகளை குவிப்போம். இன்று ஆறு மூன்று ஈராயிரத்தி இருபத்தி ஐந்து, குரோதி வருடம் மாசி மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி வியாழக்கிழமை. இன்றைய நட்சத்திரம் இந்தியா மற்றும் ஸ்ரீலங்கா நேரப்படி இன்று நாள் முழுவதும் ரோகிணி நட்சத்திரம். இன்றைய திதி காலை பத்து ஐம்பத்தி ஒன்று வரை சப்தமி, பின்பு அஷ்டமி. இன்றைய ராகு காலம் மதியம் ஒன்று முப்பது மணி முதல் மூன்று மணி வரை. யமகண்டம் காலை ஆறு மணி முதல் ஏழு முப்பது மணி வரை. நல்ல நேரம் காலை பத்து முப்பது மணி முதல் பதினொன்று முப்பது மணி வரை. மலேசியா மற்றும் சிங்கப்பூர் நேரப்படி இன்றைய நட்சத்திரம் நாள் முழுவதும் ரோகிணி நட்சத்திரம். இன்றைய திதி மதியம் ஒன்று இருபத்தி ஒன்று வரை சப்தமி, பின்பு அஷ்டமி. இன்றைய ராகு காலம் மதியம் இரண்டு முப்பது மணி முதல் நான்கு மணி வரை. யமகண்டம் காலை ஏழு மணி முதல் எட்டு முப்பது மணி வரை. நல்ல நேரம் காலை பதினொன்று முப்பது மணி முதல் ஒரு மணி வரை. மாலை ஐந்து முப்பது மணி முதல் ஏழு மணி வரை. இன்றைய சந்திராஷ்டமம் துலாம் ராசி. துலாம் ராசி அன்பர்கள் புது முயற்சி, புது காரியங்கள், தூரத்து பிரயாணங்களை தவிர்ப்பது நன்மையை உண்டாக்கும். இன்றைய ராசி பலன். மேசராசி அன்பர்களுக்கு பிரச்சனைகள் நீங்கி நலம் ஏற்படும். ரிஷபராசி அன்பர்களுக்கு லாபங்கள், பணவரவுகள் அதிகரிக்கும். மிதுனராசி அன்பர்கள் சாந்தமாக பொறுமையுடன் செயல்படுவது நன்மையை பயக்கும். கடகராசி அன்பர்களுக்கு போட்டிகள், எதிர்ப்புகள் அதிகரிக்கும். சிம்மராசி அன்பர்களுக்கு நட்புகளால் ஆதாயம் பெருகும். கன்னிராசி அன்பர்களுக்கு குடும்பத்தார் வழியில் ஆதரவு பெருகும். துலாம் ராசி அன்பர்களுக்கு மன சலனம் ஏற்படும். விருச்சிகராசி அன்பர்களுக்கு எதிர்பார்த்த உதவிகள் வந்து சேரும். தனுசு ராசி அன்பர்கள் எடுத்த காரியங்களில் வெற்றி காண்பீர்கள். மகர ராசி அன்பர்கள் கவனமாக பொறுமையுடன் செயல்படுவது நன்மையை பயக்கும். கும்பராசி அன்பர்களுக்கு பேர் புகழ் செல்வாக்கு உயரும். மீனராசி அன்பர்களுக்கு நன்மைகள் பயக்கக்கூடிய ஓர் நல்ல நாள். இந்த ராசி பலன் வீடியோ தினமும் உங்கள் மொபைலில் பெற மற்றும் ஜோதிட ஆலோசனைகளுக்கு இதில் உள்ள எண்ணிற்கு வாட்ஸ்அப் செய்யவும். இந்த நாள் இனிய நாளாக அமைய கோயம்புத்தூர் குபேர ஜோதிட நிலையத்தின் வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.